நீங்க எந்த வயல் என்ன பயிர் வேணாலும் பண்ணுங்க, வரப்ப சுத்தி தட்டப்பயிறுன்னு சொல்ற காராமணியை நெருக்கமா நட்டு வச்சிருங்க. காராமணி வந்துட்டா அதை சாப்பிடுறதுக்கு அசுவினி கொத்து கொத்தா வரும். அசுவினிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த இலைகளுக்கு பின்னாடி செடியோட நுனியில நூத்து கணக்குல கருப்பு கலர்ல இருக்கிறது. அந்த அசுவினியை பார்த்துட்டா எல்லா நல்லது செய்யற பூச்சிகளும், செலந்தியிலிருந்து பொறிவண்டுல இருந்து தட்டான்ல இருந்து நம்ம கும்பிடு பூச்சியில இருந்து குளவியில இருந்து எல்லாம் வயலுக்கு வந்துருவாங்க. அவங்க வரப்புல தட்டைப்பயிரில் இருக்கிற அசுவினிக்கு மேல வந்து செட் ஆயிட்டாங்கன்னா அவங்க தான் உங்க மெயின் பயிருக்கான எல்லை பாதுகாப்பு படை, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். இது தட்டைப்பயிறு. தட்டைப்பயிருக்கு அடுத்த லைனு மக்காசோளம், சோளம், கம்பு, இந்த மூணுல ஏதாவது ஒரு பயிரை நெருக்கமா நட்டு வச்சுட்டா இதுதான் உங்க வயலுக்கும் அடுத்த வயலுக்கும் தடுப்பு சுவர். அடுத்த வயல்ல என்ன நடந்தாலும் அவங்க என்ன மருந்து அடிச்சாலும் இங்க வராது. அங்க இருக்கிற பூச்சிகள் வந்தாலும் இந்த மக்காச்சோளம் சோளத்தெல்லாம் தாண்டி தான் உங்க வயலுக்குள்ள வரணும்.